Hello மக்களே, குட் மார்னிங், நமஸ்தே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனலில் ஒரு வீடியோ போட போகிறேன், ஃபுட் வீடியோ. என்னன்னாக்கா KFC chicken எப்படி அந்த கடையிலலாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, பசங்க அவ்வளோ போய் விரும்பி சாப்பிட்றாங்க, அதை ட்ரை பண்ணலான்ட்டு வீட்லேயே நான் ட்ரை பண்ணுறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு ஒரு முறை பார்த்துட்டு அப்புறமேல் பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளாம் விலை எவ்வளோ விலை கொடுத்து வெளியில் போய் வாங்கி சாப்பிட்றோம், பசங்களுக்கு கொடுக்குறோம். வெளியில் போகிறது ஒரு என்ஜாய்மெண்ட் தான். இதுவே நம்ம வீட்டில் வெளியில் மொட்டை மாடியில் செஞ்சு எடுத்துன்னு போய் உட்காந்து சாப்பிட்லாம். நல்லா ஜாலியாக பாட்டு போட்டுன்னு டான்ஸ் ஆடிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை வெளியில் கார்டன் இருக்குது, இல்லை தோட்டம் இருக்குது, நல்லா சுட்டு எல்லாம் எடுத்துன்னு போய், இல்லாட்டி கேஸ் ஸ்டவ் சின்ன ஸ்டவ் இருந்தாக்க எடுத்துகிட்டு போய் அங்கேயே வச்சு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு ஃப்ரை பண்ணி பசங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இதுக்கு பேர் KFC இல்லை, என்னுடைய பேர் ஆதித்தன் ஃப்ரைடு சிக்கன் கிறிஸ்பி அப்படின்னு தான் நான் வச்சுருக்கிறேன். இதை நான் ட்ரை பண்ணி இது பண்ணது. ரொம்ப மசாலா கம்மி, ஒன்லி இது டைம் தான் ஆகும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம், இல்லாட்டி ஓவர் நைட் கூட நீங்கள் நாளைக்கு காலையில் இல்லை ஈவினிங் செய்யணுன்னா காலையில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா ஃப்ரிட்ஜில் எவ்வளோக்கு எவ்வளோ வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே செஞ்சு பாருங்கள் வியூவர்ஸ், மக்களே. எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Enjoy the life, enjoy the food. இந்த சிக்கன் செய்யறதுக்கு முதல்ல போன்லெஸ் ஒரு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஒரு 2-3 விங்ஸ் எடுத்துருக்கிறேன், ஒரே ஒரு லெக் பீஸ் எடுத்துருக்கிறேன்.
சிக்கன் செய்கிறதுக்கு நல்லா சிக்கன் பீஸில் போன்லெஸ்ஸும் நான் விங்ஸும் போட்டு செஞ்சுருக்கிறேன், செய்ய போகிறேன். அதனால் நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்துகிட்டு அப்புறமா நல்லா உப்பு போட்டு உப்பு தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும்.
இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக இது கழுவிட்டு அந்த இதோடு இருக்கட்டும், ஸ்கின்னோடு இருக்கட்டும்.
ஊற வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு எடுக்க போகிறேன்.
ப்ரெஸ்ட் பீஸ்லாம் வந்து ஸ்கின் இல்லாமல் தான் இருக்கும்.
இது ஒரு மணி நேரம் வைக்கலாம்.
அதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, நீட்டாக வேணும்னா நீட்டாக ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி போட்டு கட் பண்ணி அதை உப்பு தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க.
காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர்
அதுக்கு அடுத்தது அதை மேரினேட் பண்ணுறதுக்கான இது masala, Kashmiri red chilli powder அது ஒரு 2 ஸ்பூன் போடுறோம்.
2 டீஸ்பூன்,
இது வந்து ஒரு ½ kg chicken நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்தது பெப்பர் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கார்லிக் பவுடர்
அதுக்கு அடுத்தது
அது ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன்.
கார்லிக் பவுடர், இது வந்து கார்லிக் பவுடர் ஒரு 1.5 ஸ்பூனு.
அதுக்கு பிறகு மைதா
அது மேலே மைதா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
1 டேபிள் ஸ்பூன்,
2 ஸ்பூன் போட்டு மைதா 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போட்டுக்கிறோம்.
சோயா சாஸ்
அப்புறமேலு soya sauce, dark soya sauce ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்.
அது வந்து உப்பு இருக்கும், சால்ட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க.
பிறகு
சால்ட் வந்து இதில் கம்மியாக போடணும். அதுக்கு அடுத்தது இதுக்கு வந்து சால்ட் வந்து ஏற்கனவே நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கிற சிக்கன், அதுலேயும் உப்பு இருக்கும், சோயா சாஸ்லேயும் சால்ட்டியாக இருக்கும்.
சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போதும், அரை ஸ்பூனு. ஏன்னாக்கா நம்ம உப்பு தண்ணியில் சிக்கனை ஊற வச்சுருக்கிறோம், அதனால் அது தேவைப்படாது. அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
சால்ட் வந்து கொஞ்சம் பார்த்து போடுங்க, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாஸ் அதெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அதனால் அதில் அட்ஜஸ்ட் ஆகிடும்.
இதில் வந்து கொஞ்சோண்டு மோர், கொஞ்சோண்டு
மோர் இருந்தால், புளிச்ச மோர் இருந்தாலும் சரி, இனிச்ச மோர் இருந்தாலும் சரி, புளிச்ச மோர் இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வந்து ஊற்றி இது பண்ணுங்கள்.
மோர் கொஞ்சம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த KFC taste வரணும் அப்படின்னாக்க அஜினோமோட்டோ போட்டே ஆகணும்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு
நான் போடுறேன், நீங்கள் போடாமே செய்யலாம்.
இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து
போட்டால் அந்த டேஸ்ட்டு வேணும் அப்படின்றவங்க போடலாம். ஜாஸ்தி இல்லை, ஒரே ஒரு சிட்டிகை
சரியாக இருக்குது. அந்த உப்பில் இருக்கிற சிக்கன் எடுத்து இதில் போட்டாக்கா சரியாக போடும்.
இருந்தால் போதும். ஒரே ஒரு சிட்டிகை இருந்தால் போதும், அந்த டேஸ்ட் வந்துடும். ரொம்ப போட வேண்டாம். நம்ம டெய்லியும் சாப்பிட போகிறது, என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றோம், இல்லை ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க இல்லை கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னாக்கா அப்போ சாப்பிட போகணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சாதீங்க, கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும் அந்த இது
இப்போ வந்து அந்த உப்பில் இருக்கிற சிக்கன் 1 மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு நல்லா.
பேஸ்ட்டு.
இப்போ அதை எடுத்து நல்லா தண்ணியெலாம் எடுத்துட்டு எடுத்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். தண்ணியெலாம் எடுத்துட்டு இந்த சிக்கனெல்லாம் இந்த மசாலாவில் போட்டு
இப்போ வந்து சிக்கனெல்லாம் எடுத்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா பரட்டிக்கணும்.
நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். மாவு எப்படி பிசைஞ்சு அது ரொம்ப நல்லா பிசைஞ்சு விடணும். லெக் பீஸாக இருந்ததுன்னா அது ஒரு 2 கத்தியில் வந்து இது போட்டுக்கோங்க, கீறி விட்டுக்கோங்க, அந்த மசாலாலாம் உள்ளார இறங்கிறதுக்காக. இதை நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு அந்த மோர் இருக்குது பாருங்கள், மிச்சம் இருக்கிற மோர், அதை ஃபுல்லாக அதில் ஊற்றிடுங்க.
நல்லா பரட்டிட்டு மோர் கொஞ்சம் வச்சுருக்கிற மாதிரி அதில் நல்லா
மோரில் தான் இது ஊறணும். இந்த மசாலா ரெடி பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு KFC chicken வீட்டிலேயே ரெடியான மாதிரி கணக்கு இதுதான்.
போட்டு ஒரு மணி நேரத்துக்கு இந்த
ஆனால் இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வைக்கணும். உங்களுக்கு உடனே தேவைப்படுது, உடனே வேணும் அப்படின்னாக்கா வாங்கின்னு வந்து சிக்கனெல்லாம் க்ளீன் பண்ணி இது பண்ணி நல்லா மேரினேட் பண்ணி மேலே ஃப்ரீசரில் வச்சுருக்கோம்.
சிக்கன் நல்லா ஊற வச்சுட்டு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதை வந்து ஃப்ரீசரில் வச்சாலும் சரி, ஒரு 1 ஹவர் நல்லா இது ஊறட்டும்.
ஒரு 1 ஹவர் வச்சா போதும். உப்பு தண்ணியில் ஒரு மணி நேரம் எப்படி இருந்தாலும் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்.
அதன் பிறகு அடுத்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஃப்ரீசரில் வச்சு இது பண்ணிக்கோங்க.
ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு
அதுக்கு அடுத்தது அடுத்த ஸ்டெப்பு, ஒரு முட்டை, ஒரே ஒரு முட்டை, நான் ஒரு ஹாஃப் கேஜி தான் எடுத்துக்கிறேன். முட்டையோட ஒயிட் கரு மட்டும் எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. அந்த மஞ்சள் கரு வச்சுக்கோங்க. அப்புறமே நம்ம ஆம்லேட் போட்டு சாப்பிடணும். ஒரு முட்டை சேர்த்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுடலாம், அது வேஸ்ட் ஆகிறதில்ல. இப்போ அந்த முட்டையில் கொஞ்சோண்டு கோல்டு வாட்டர் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி ஒரு அரை கப்பு. இப்போ எவ்வளோ முட்டை ஊற்றுறமோ அந்த மாதிரி இன்னும் ஒரு அரை கப்பு முட்டை ஊற்றி தண்ணி ஊற்றிக்கோங்க.
அதில் தண்ணி ஊற்றுறோம்.
தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி எடுங்க, அடிச்சுக்கோங்க.
அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி
நல்லா அடிச்சாச்சா? அதுக்கு அடுத்தது ஒரு மைதா பேட்டர் ரெடி பண்ணணும்.
மைதா பேட்டர் இல்லை, மைதா வந்து மைதா ஒரு 1/4 கிலோ மைதா, அரை கிலோ வந்து எடுத்துருக்கோமோ அதுக்கு வந்து 1/4 கிலோ மைதா எடுத்து அதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு பேக்கிங் பவுடர் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ட்ரையாக வச்சுக்கோங்க.
இந்த எல்லோ நம்ம ஆம்லேட் போட்டால் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
அதை ட்ரையாக வச்சுருக்கணும். ஒரு பவுலில் கோல்டு வாட்டர், ஐஸ் வாட்டரே வச்சுருக்கணும்.
ஏற்கனவே நம்ம மைதாவில் பேக்கிங் பவுடர், சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
நல்லா சில்லுன்னு இருக்கணும் தண்ணி, அந்த ஐஸ் வாட்டர். இப்போ வந்து இதுதான் மைதா. மைதாவில் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டுறதிங்க, பேக்கிங் பவுடர் போடணும். பேக்கிங் பவுடர் போட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு, லைட்டாக சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்.
நல்லா
இப்போ வந்து விங்ஸ் ஒன்று எடுக்கிறேன். முதல்ல சாரி, விங்ஸு எடுத்து ஃபஸ்ட்டு இதில் போடக்கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், சாரி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைதாவில் டிப், இந்த மசாலாலேருந்து எடுத்து மைதாவில் டிப் பண்ணுறோம். நல்லா டைட்டாக அமுக்கி பிடிக்கணும், அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளார போகும். அந்த இது லெக் பீஸ் நல்லா அமுக்கிட்டு இப்போ வந்து முட்டையில் டிப் பண்ணி மறுபடியும் மைதாவில் போடணும். 3 டைம் பண்ணணும். ஒன்று மசாலாலேருந்து மேரினேட் ஆன மசாலாவை எடுத்து மைதாவில் போடுறோம், நல்லா பிரட்டிக்கிறோம், நல்லா அமுக்கி. அதுக்கு அடுத்தது எடுத்து முட்டையில் டிப் பண்ணி அதை அப்படியே மறுபடியும் மைதாவில் போடுறோம். மைதாவில் போட்டு எடுத்துகிட்டு மறுபடியும் அதை எடுத்து கோல்டு வாட்டரில் போட்டு மறுபடியும் மைதாவில் போட்டு அந்த மாதிரி 3 டைம் மசாலாலேருந்து மைதா, மறுபடியும் எக் வாஷ்லேருந்து மைதா, அடுத்து கோல்டு வாட்டர்லேருந்து மைதா, அவ்வளோதான். எடுத்துகிட்டு நல்லா உதறிட்டு அங்கே வைக்கணும்.
இந்த முட்டை தண்ணியில் இது ஒரு மாதிரி டிப் பண்ணி தொளிச்சிட்டு மறுபடியும் மைதாவில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுறோம்.
பாருங்கள், இப்போ முட்டையிலேருந்து முதல்ல முட்டையில் போட்டால் தப்பு, அப்படி போடக்கூடாது. மசாலாலேருந்து எடுத்து மைதாவில் போடணும். அதில் போட்டாச்சு.
அப்புறமேட்டு
இப்போ வந்து கோல்டு வாட்டர் நல்லா சில்லுன்னு இருக்கும்.
கோல்டு வாட்டரில் தண்ணி எடுத்து மறுபடியும் ஒரு முறை மைதாவில் டிப் பண்ணுறோம்.
ஐஸ் ஒரு 2-3 கட்டி போட்டுக்கோங்க ஃப்ரீசர்லேருந்து எடுத்து. இல்லைன்னா ஐஸ் தண்ணி அப்படியே அந்த ஒரு பவுல்லே வச்சுருங்க. பவுல்லே ஃபில் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருங்க.
இந்த ப்ராசஸை எல்லா சிக்கன் பீஸுங்களுக்கும் இதே மாதிரி
ஐஸ் ஆகிடும், கோல்டு வாட்டர் ஆகிடும். அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க, போதும். நல்லா இது பண்ணிவிட்டு லெக் பீஸ் அப்படியே இவ்வளோ தப்பாகிடும் பெருசாக பார்க்குறதுக்கு.
செஞ்சு நல்லா உதறி
லெக் பீஸாக எந்த பீஸாக இருந்தாலும் சேம் இதே மெத்தேடு தான் எல்லாமே.
இதை நம்ம வந்து கோல்டு வாட்டரில் போட்டு தான் ஆல்ரெடி முட்டை கோல்டு வாட்டரில் போட்டு எடுத்து உடனே
விங்ஸாக இருந்தாலும் இதுவே, இல்லை போன்லெஸ் சிக்கனாக இருந்தால் கூட ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி போடலாம். இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி பாப்கார்ன் மாதிரி ஏதாவது டைம் பாஸ் பண்ணுறதுக்கு பாப்கார்ன் மாதிரி வேணும், ஸ்நாக்ஸ் வேணும் ஈவினிங் டைமில் பசங்களுக்குனாக்கா எல்லாமே இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் தான்.
மைதாவில் போட்டு நல்லா புரட்டி
இது ஒன்றும் இது கிடையாது.
நல்லா எடுக்கணும்.
நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இதே போல் எல்லா சிக்கன் பீஸுங்களும் சேம் எடுக்கிறோம், மைதாவில் போடுறோம்,
வீட்லேயே செய்யலாங்க. வெளியிலலாம் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், எவ்வளோ காசு, அநியாய காசாக இருக்குது. காசுக்கு இதுவே இல்லாத போயிடுச்சு. நம்ம ஒரு ஹாஃப் கேஜி எடுத்தோம்னாக்கா 150 ரூபாய்க்கு நல்ல போன்லெஸ் வந்துடும், அருமையான போன்லெஸ். இல்லையா லெக் பீஸே வேணும்னா கூட 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
முட்டை கலக்கி வச்சுக்கிற தண்ணியில் போடுறோம், மறுபடியும் மைதாவில் போடுறோம்.
ஒரு 5-6 லெக் பீஸ் வந்துடும். ஒரே ஒரு லெக் பீஸ் வாங்கினாக்கா அங்கே 100 ரூபா 120 ரூபா கேட்பாங்க சாதாரண ரெஸ்டாரண்ட்லலாம் போனீங்கன்னாக்கா.
அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டி. இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்த்தாதீங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதெல்லாம் பண்ணாதீங்க.
நல்லா ஆயில் நல்லா ஃபுல்லாக கொதிக்கணும், சூடாக இருக்கணும்.
அது மாதிரி இந்தியன் ஸ்டைல் ஆகிடும், அப்புறமா அது டேஸ்ட்டு மாறிடும்.
இது வந்து சின்ன கடாயி, நான் இதை வந்து ஒரு ஒரு விங்ஸாக தான் போட்டு எடுக்க முடியும்.
அதுக்கு அடுத்தது இதுக்கு நடுவில் எண்ணெயை வச்சிடணும். எண்ணெய் வந்து ஃபுல் ஹீட் 100 டிகிரி சென்டிகிரேட்டில் இருக்கணும் எண்ணெய்.
ஆயில் வந்து 100 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து குறையக்கூடாது, அப்படியே லெவலாக இருக்கணும்.
அப்போ தான் ஃப்ரை பண்ணுறது. சில்லுன்னு போட்டிங்கனாக்கா அந்த மசாலாலாம் பிரிஞ்சு உடஞ்சி போயிடும்.
ஒரு முறை போட்டு ஃப்ரை எடுத்த பிறகு மறுபடியும் உடனே போடாதீங்க, ஒரு ஒரு விங்காக எடுத்து டிப் பண்ண போகிறோம்.
எண்ணெய் இறங்கிடும் உள்ளார, பீஸ் பீஸ்னு அப்படி எண்ணெய் சொத சொதன்னு ஆகிடும். அது மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், போட்டோன்னா இது வந்து சின்ன கடாய் வச்சுருக்கேன், அதனால் நான் ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போட முடியும்.
உடனே போட்டு கலரிடாதீங்க, அது கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் நான் இந்த சின்ன பீஸையும்
கொஞ்சம் பேர் தான் நாங்கள் 2 பேர் 3 பேர் தான் இருக்கிறோம். அதுக்காக இதில் இடம் நல்லா சூடாகிடுச்சு.
நம்ம போட்டுடலாம்.
இப்போ போட்ட உடனே திருப்புறதோ கலர்றதோ ஒன்றும் ஒரு 3 செகண்டு 10 செகண்ட் அப்படியே விட்டுருங்க.
கொஞ்ச நேரம் ஒரு 3 10 செகண்ட் விட்டு அப்புறமேட்டு
விட்டுட்ட பிறகு நான் இதை எடுத்துட்டேன், இது கலக்கூடாது. ஒரு சின்னதாக கரண்டியோ இல்லை ஸ்பூனோ எடுத்து திருப்பி விடுங்க லைட்டாக.
இது அப்படியே
பாருங்கள், நல்லா இதுவே இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிடுச்சு. நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட்டாக இருந்தால் தான் இந்த ஸ்டேஜ் வரும். கொஞ்சம் கோல்டாக இருந்தால் கூட இப்போ ஒரு முறை இது ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்ட பிறகு உடனே போட்டக்கூடாது. இன்னும் கொஞ்சம் மறுபடியும் அந்த சூடு ஹீட் 100 டிகிரியில் எப்பயுமே சென்டிகிரேட்டில் ஃபுல் ஹீட்டாகவே இருக்கணும் எண்ணெய். உள்ளார வெந்துருமா சிக்கன்னாக்கா தாராளமாக வெந்துடும். அதுக்காக தான் நம்ம அந்த கட் போட்டு லெக் பீஸ்லலாம் கட் போடுறோம். போன்லெஸ்லாம் இவ்வளோ ஹீட்டில் போட்டிங்கனாக்கா போன்லெஸ் சிக்கன்லாம் ஹைப்ரிட் சிக்கன்லாம் சர்வசாதாரணமாக வந்துடும், ஈஸியாக வந்துடும்.
அப்படியே திருப்பி போடணும், அவ்வளோதான்.
இதே மெத்தடில் எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்து வச்சு சுட சுட பரிமாறணும்.
இது வந்து போன்லெஸ் பீஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் போட்டேன்.
இது ஆற மட்டும் விட்டுறாதீங்க, சுட சுட பரிமாறுங்க. இதுக்கு டமாட்டோ சாஸோ இல்லை மயோனீஸோ வச்சுட்டு நல்லா வெங்காயம் கட் பண்ணி வச்சு சைடு இது பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அதுவும் சேம் அதே மசாலாவில் போட்டு இதே வந்து சின்ன சின்னதாக பீஸாக போட்டோம்னா பாப்கார்ன், அவ்வளோதான்.
சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுங்க, வீட்டிலேயே செய்யுங்க, நல்லாயிருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பாராட்டுகள் வந்து குவியும். இப்போ என்ன நீங்கள் பாராட்டுறீங்களான்றது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொன்னால் தான் என்ன பாராட்டுறது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், லெக் பீஸு எவ்வளோ பெருசாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா? மைதா தான், மைதாவில் போட்டு 2-3 முறை டிப் பண்ணி எடுக்கணும். அந்த மைதா போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பி கொடுக்குது. உள்ளார ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்கும். அப்படியே ரொம்ப தீஞ்சிரும் இல்லாட்டி ரொம்ப நேரம் வச்சிங்கனாக்கா. அதனால் எடுத்துடணும். இதெல்லாம் இந்த கலர் வந்துச்சா, கோல்டன் ப்ரௌன் வந்துச்சுனாக்கா ஓகே டன்.
சிக்கன் போன்லெஸ் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சிக்கன்லாம் வந்து போன்லெஸ்லாம் வந்து ஆகிறதுக்கு கரெக்டாக 2.5 நிமிஷம் 3 நிமிஷத்தில் டன் ஆகிடும், வெந்துடும்.
இது ரொம்ப நேரம் தான் கருப்பாயிடும். அதனால் இதே மாதிரி எல்லா பீஸும் போட்டுருவோம்.
ஏன்னா நம்ம அதெல்லாம் ஏற்கனவே குக்கிங் ஆனதுனாக்கா அந்த மேரினேட் பண்ணி வைக்கிறோம், இன்னும் கொஞ்சம் நேரம் அதெல்லாம் அதிலே வந்து ஃபுல் சாஃப்ட் ஆகிடும்.
இந்த சிக்கன் பீஸ் எடுத்த உடனே போடாதீங்க, கொஞ்சம் மறுபடியும் எண்ணெய் சூடாகும்.
அதனால் சீக்கிரம் வந்துடும். இந்த லெக் பீஸும் ஆகிடுச்சு. இதே மாதிரி அடுத்தது நான் விங்ஸ், இது வந்து நான் டெஸ்ட்டு தான் பண்ணுறேன். நான் டெஸ்ட்டுக்காக பசங்க வந்துருக்காங்க, 2 பசங்க தான் கொடுக்கணும், என்னோட செஞ்சு கொடுப்பாங்க, பார்த்துட்டு பசங்களாம் வந்து சாப்பிடுவாங்கன்ட்டு செஞ்சுருக்கிறேன்.
அவ்வளோதான். பாப்கார்ன்.
நான் செய்கிறது என்னென்னு டேஸ்ட் பார்க்குறது எனக்கு தேவையில்லை, கரெக்டாக இருக்குது. சால்ட்டு மட்டும் கம்மியாக, ஏன்னா சால்ட்டு தண்ணியில் சிக்கனை ஊற வைக்கிறோம், மறுபடியும் சோயா சாஸ் ஊற்றுறோம், சால்ட்டு போடுறோம். அதனால் சால்ட்டு பார்த்து போடுங்க. ரொம்ப சால்ட் ஆகிடுச்சுன்னா வாயில் வைக்க முடியாது. அஜினாமோட்டோ போடுங்க, போட வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணுங்கள். அஜினாமோட்டோ இல்லாமலேயும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி ஒன்றும் இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குன்னுலாம் இல்லை. கார்லிக் பவுடரில் போனால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து மிக்ஸ் ஹர்ப்ஸு அது இது எதுவுமே சேர்க்கக்கூடாது.
இவ்வளோதான் மசாலாவே. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் போட்டு எடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் வியூவர்ஸ். இதுவரை இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் பசங்களுக்கு கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.
Boneless chicken. Okay.